இவ்வாறு ஏழின் பெருமைகள் எண்ணில் அடங்காதவை இதோ செவன் ஸ்டார் ஸ்பாய்ஸின் நாலு ஜாலியா இருக்குது ஆமாண்டா கிடைக்காம தலையே வெடிக்கிற மாதிரி இருக்கு உனக்காவது தலை வெடிக்கிற மாதிரி இருக்கு எனக்கு இதயமே வெடிச்சிடும் போல இருக்கு எம்மா ஏம்பா பாத்தா படிக்கிற பசங்க மாதிரி இருக்கிறீங்க இப்படி வீணா நேரத்தை கழிக்கிறீங்களே ஹே ஓல்டு மேன் யார் வீணா நேரத்தை கழிக்கிறாங்க நாங்க கேம் சாட்டிங் பிஸியா இருக்கிறோம் யோ பெருசே வேலையை பார்த்துட்டு போவியா டேய் பெரியவங்கள அப்படி பேசாதடா அந்த கிளைவன் சொன்ன கேட்க மாட்டான் போயா போயா இந்த தப்பாவை வச்சு விளையாடுனா சோம்பேறித்தனம் தான்ப்பா வரும் மைதானத்தில் போய் விளையாடுங்கப்பா உடம்பும் மூளையும் சுறுசுறுப்பாகும் போங்கப்பா போங்க போங்க முதல்ல நீங்க போங்கப்பா போங்க போங்க வந்துட்டாரு பெருசா பேசுறதுக்கு சரி சரி இந்த மரத்துக்கு கீழே உட்காராதீங்கப்பா அந்த கிளை ரொம்ப மோசமாக இருக்கிறது போல இருக்கு வேற எங்காச்சும் போயிருங்கப்பா டே நம்மள கிளப்பி விடுறதுக்கு இந்த பெருசு ஐடியா பண்ணுதுடா யோ பெருச போரியா இல்ல பார்சல் பண்ணி அனுப்பிடவா சொந்த புத்தி தான் இல்லைன்னு பார்த்தா சொல் புத்தியையும் கேட்கறதா இல்ல கடவுள் தான் உங்களை காப்பாத்தணும் இந்த காலத்து பசங்க பெரியவங்க சொல்றத எங்க கேக்குறாங்க வணக்கம் வணக்கம் என்றே சொல்லி மூத்தவங்களோடு உறவாடுறதா ஓ ஃப்ரெண்ட்ஷிப்பா ஃபேஸ்புக்கு வாட்ஸ்அப்பு ட்விட்டரு நாங்கள்லாம் வேற லெவலில் போயிட்டுருக்குறோம் இவர் என்னடான்னா கிழவன் கிழவிகளை மதிக்கணுமா மிதிக்கணுமான்னு பெற்றோர்கள் முதியோர்கள் என்ற வார்த்தை கேட்டாலே எரிச்சலா இருக்கு நாளைக்கு சாவ போற போய் நட்பு வச்சுக்கணுமா நட்பு என்னப்பா சொன்ன நாளைக்கு சாக போறவங்களா

எனக்கு தெரியும் இந்த மரம் ரொம்ப வீக்கான மரம் முதல்ல சொன்ன யாரும் கேட்கல ஆமா நம்பவே முடியலையப்பா என்ன பாய்வு மூத்தோர்கள் சொல்லும்போது போது மருத்து சூடு பட்ட மருந்து தானே உரைக்குது தப்பு தாங்க அந்த பெரியோர் சொல்லும் போது உதாசனப்படுத்திட்டோம் இப்பதாங்க புரியுது ஆமா அது தப்பு இல்லையா பெரியவங்களை மதிக்கணும் இல்லையா அது சரி அந்த பெரியவருக்கு மட்டும் எப்படி தெரியும் இந்த கிளை உடஞ்சி விழுவோம்ட்டு அதுதான்ப்பா அனுபவ அறிவு அனுபவ அறிவ அள்ளி தந்திடுவார்கள் சொல்லி கேட்டு நடக்காத போது நமக்கு தான் வரும் துன்பங்கள் துள்ளி இப்படிதான் வாழ்க்கையிலையும் ஏராளமான துன்ப கிளைகள் நம்ம மேல முறிஞ்சு விழுகுது காரணம் வழிகாட்டும் மூத்தோர்களை நம்ம பக்கத்துல வச்சுக்காததுதான் ஐயா எங்களை மன்னிச்சிருங்க ஐயா அண்ணா இனிமே பெரியவர்களை கேலிக்கின்றே பண்ண மாட்டானே ஆமா இதத்தான் முதல்ல இருந்தே சொல்லிட்டு இருக்கிறேன் யாரும் கேட்ட பாடில்ல தம்பிகளா பெற்றோர்களுக்கும் முதியோர்களுக்கும் இன்னைக்கு நீங்க என்ன கொடுக்குறீங்களோ அதுதான் நாளைக்கு உங்களுக்கு திருப்பி கிடைக்கும் தனக்கு தனக்கென்று எதையும் வைக்காமல் உனக்கு உனக்கென்று உழைத்த உள்ளங்களை காக்காமல் போவாயோ தனக்கென்று உனக்கென்று வரும்போது நீயும் தான் வேதனை அடைவாய் கீ மூத்தவர்களை மதிச்சு நடப்போம் அப்பாடா இப்பவாது உங்களுக்கு புத்தி வந்துச்சே